தீபாவளி எதுக்காண்டி கொண்டாடுறோம்? வெடி வெடிக்கிறதுக்காண்டி கொண்டாடுறோமா, இல்ல தீபாவளி வெ- வெடிக்காண்டி தீபாவளியா, தீபாவளிக்காண்டி வெடியா? தீபாவளிக்காண்டி வெடி. அப்ப அந்த மாதிரி தீபாவளி வந்து ஒரு ஃபெஸ்டிவல், அந்த விழாவை கொண்டாடுறதுக்காண்டி ஒரு நம்மளோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காண்டி வெடி வெடிக்கிறோம். அந்த வெடியை வந்து நம்ம எவ்வளவு பாதுகாப்பு வெடிக்கணும்? ஸோ பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறது தானே பண்றோம், வெடி வெடிக்கிறோம். அதுவே தவறா நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா என்ன செய்யும்? ஒரு பாதிப்பு அடுக்கும். நமக்கு நம்மளையோ இல்லை நம்மளையோ நம்ம வீடையோ ஏதோ ஒரு ப- ஒரு வீட்டில் ஃபயர் ஆயிருச்சு வெடி வெடிக்கிறதுனால அப்படின்னா நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருப்போம். அப்போ தீபாவளிக்காண்டி தான் வெடி, வெடிக்காண்டி இல்லை. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஓகே, தீனா என்ன? நெருப்பு. நெருப்பு எப்படி பிடிக்குது? நெருப்பு பிடிக்கிறதுக்கு மூணு காரணங்கள் இருக்கணும். காற்று, ஓகே, கிராக்கர், ஆக்சிஜன், நெக்ஸ்ட் தீப்பெட்டி. எந்திரிக்கலே தம்பி, எந்திரி. வேற உங்க பேர் என்ன தம்பி? ஆ, தர்மா. கிளாஸ் என்ன கிளாஸ்? செவன்த் படிக்கிற தர்மான்ற பையன். த- உண்மையாவே எங்க எங்க ஸ்டாஃபுகள் கூட பெருசா தெரியாது இந்த மாதிரி ஒரு சிலருக்கு. இன்னைக்கு அவன் தீ பிடிக்கிறதுக்கான மூணு காரணமும் மூணு சொல்லிட்டான். என்னது? ஆக்சிஜன் வேணும், காற்று தான், காற்று வேணும், தீ பிடிக்கிறது காற்று வேணும், அது எரியக்கூடிய பொருள் கிராக்கர்ஸ் வேணும், அதை பற்ற வைக்கக்கூடிய அந்த ஸ்பார்க்கு தீப்பெட்டி வேணும். மூணு இருந்தா மட்டும்தான், ஒரு சேரா இருந்தா மட்டும்தான் தீ பிடிக்கும். அதை அப்படி அதை வந்து தர்மான்ற பையன் சொல்லிட்டாப்புல. எல்லாரும் கைது எல்லாமே உங்க ஸ்டூடெண்ட் தான். நல்லா யோசி தம்பி, நல்லா படிக்கணும், சரியா? ஓகே, வாழ்த்துக்கள். ஓகே, இந்த மூணு காரணம் மூணு காரணம் ஏன் தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப இல்ல இல்ல மூணு காரணம் ஏன் தெ- தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த மூணு காரணத்துல ஏதாவது ஒண்ணு நீக்கிட்டோம்னா தீ அணைஞ்சிரும். தம்பி கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க, உங்களுக்காண்டி தான் வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணதுக்கு எல்லாமே உங்களுக்காண்டி தான். இந்த மூணு காரணம் மூணு காரணம் ஏதாவது ஒண்ணு நீக்கிட்டோம்னா அந்த தீயை அணைச்சிடலாம். ஸோ அதனாலதான் இந்த மூணு காரணம். சரி, ஓகே. இப்போ தீ பிடிக்கிறது, அஹ், வெடி வெடிக்கிறது வரும். இது என்னது? ஆ? இதுக்குள்ள எவ்வளவு மருந்து இருக்கு? பாயிண்ட் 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 ஜீரோ புள்ளி ஜீரோ புள்ளி ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் தான் இதுல வெடி மருந்துல இருக்கு. இதுல சவுண்டை பாருங்க, இதுல ஒரு ஸ்பார்க் வருதா? அது நம்ம கண்ணை கெடுத்துரும். நம்ம காதுக்குள்ள போச்சுன்னா காதோட ஹியரிங்கை கெடுத்துரும். நம்ம வாய்க்குள்ள போச்சுன்னா, மூக்குக்குள்ள போச்சுன்னா மூக்குக்குள்ள உள்ள சுவாசம் போயிட்டு உள்ள போய் அடைச்சுக்கும். இதுல வர்ற ஸ்பார்க், அதாவது பாயிண்ட் புள்ளி point zero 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 one percentage இதுல வெடிமருந்தே இருக்கு. ஸோ அந்த மாதிரி வெடியை நம்ம எப்படி பாருங்க, எவ்வளோ எவ்வளோ போதும் பாருங்க. எல்லா கையிலும் வெடிக்குமா? எல்லா கையிலும் பட்டிருக்கா? கண்ணில் யாருக்காவது பாதிப்பு வந்துருக்கா? அது மாதிரி இந்த பொட்டு வெடி வெடிக்கிறதுனால இதை என்ன செய்யணும்?
இப்படி வெடிச்சாலும் இப்படி பார்க்க கூடாது, இப்படி பார்க்க கூடாது, இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் வெடிக்கணும். இதை வந்து கல்லை வச்சா நச்சு உடைக்கலாமா? வெடிக்கும். ஆனா யாருக்கு பாதிப்பு? உன் கையில தான், உன் கண்ணில தான் படும். இதை வெடிக்க கூடாது. நேரா மூஞ்சிக்கு நேரம் அடுத்த மூஞ்சிக்கு நேரம் அடிக்கலாமா? வெடிக்கக்கூடாது. ஏன்னா இது அதான் சொன்னேன், இது ஒரு மருந்து வந்து சின்ன மருந்து தான், ஆனா பெரிய பாதிப்பு. கண்ணில் படிச்சா என்ன செய்யும்? லைஃபே போயிடுச்சு. அரசாங்கம் நிர்ணயிக்க நிர்ணயிக்கப்பட்டது ரெண்டு மணி நேரம். காலையில ஆறு டு ஏழு, சாயந்தரம் ஏன் ஏழு டு எட்டு, இந்த டைம்ல மட்டும்தான் வெடிக்கணும். சரிங்களா? அப்படி வெடி இடையில வெடிச்சா என்ன செய்வோம்? போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடும், பாத்துக்குங்க. சரி, ஓகே. வெடி வந்து கையில இருந்து வெடிக்கலாமா? கையில இருந்து போடலாமா? ஏ எல்லாரும் எத்தனை பேர் போட்டிருக்க? கை தூக்கு. சும்மா சொல்லு, நானும் போட்டிருக்கேன். இப்ப நான் உங்க மேல போட போறேன் பாருங்க. யாராருன்னு சொல்லி அப்படியே அசம்பிள் பண்ணி அவங்க மேல தூக்கி போட்டுருவேன். தீபாவளி வெடியை வந்து கையால ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஒரு மணல்ல கீழே வச்சு, தமிழா இங்க பாருங்க, தனியா வெடி வந்து தனியா ஹேண்டில் பண்றது தான் வெடி. சத்தம் கேட்கும், கலர் கலரா வரும். இது நம்ம சந்தோஷத்துக்காண்டி இது பண்றது மட்டும்தான், வேற அதனால ஒரு யூஸ் இல்லை. அதனால அதுக்கு அது அது வந்து அந்த வெடியால நம்மளுக்கு வேற யாருக்கும் பாதிப்பை கொடுக்காத அளவுக்கு நீங்க வெடி வெடிக்கணும். ஆட்டம் வெடிக்கணும் ஒண்ணு வெடி. இப்ப என்ன வெடி வெடிக்கலாம் நீங்களே சொல்லுங்க. இதுதானே அவுட்டு. இது என்ன செய்யும்? மேல போய் எப்படி வெடிக்கும்? கீழே என்ன வெடிக்கணும்? இதை கடைசியா வெடிச்சுக்குவோம். இப்ப லட்சுமி வெடி வைப்போம். சரி, யாராவது வெடிக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா? சரி, கல்லு மேல வச்சு, கல்லுக்கு பக்கத்துல கிளாஸ் இருந்துச்சுன்னா, கல்லுக்கு பக்கத்துல கிளாஸ் இருக்கு, ஒரு பாட்டில் இருக்கு. கல்லுக்கு பக்கத்துல ஒரு கிளாஸ் இருக்கு, ஒரு பாட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாட்டில் இருக்குல்ல, பாட்டில் உள்ள இருக்குல்ல, அந்த இது அந்த வாய் மேல இருக்குல்ல, அந்த வாய்க்குள்ள வச்சு வெடிச்சோம்னா அப்படியே பிளாஸ்ட் ஆகும் இல்லையா? அது எப்படி இருக்கும்? செமையா இருக்கும்ல. ஏய், ஒரு பாட்டில் இருக்குல்லடா, ஒரு கிளாஸ் பாட்டில் இருக்குல்ல, அதோட வாயில வைக்கிறோம். அதுக்குள்ள வச்சுட்டு இதை பத்த வச்சிட்டோம்னா அந்த கிளாஸ் வந்து அப்படியே தூள் தூளா போகும். எப்படி இருக்கும்? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்களா?
என்ன செய்யண்டா, அந்த கிளாஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அது யார் யார் மூஞ்சில, கழுத்துல, கண்ணுல எதுல பாயினே தெரியாது. அதை ரிமூவ் பண்ண முடியாது உங்களால நினைச்சாலும் டாக்டர்னால முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு என்ன செய்யும், இன்ஃபெக்ட் ஆகி உள்ள போய் நம்மள சாகடிச்சிடும். உண்மையாவே அதுதான். கிளாஸுக்குள்ள யாரும் வந்து வெடி வச்சு வெடிக்காதீங்க. இது நிறைய பேர் ராக்கெட்டா இருந்தாலும் சரி, இந்த வெடியா இருந்தாலும் சரி, பெரிய வெடியா இருந்தாலும் சரி, இப்ப சொல்றாங்கல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அந்த யூடியூப்பை யூடியூப்பை பார்த்து யாரா வெடிக்கிறது? யூடியூப்பை பார்த்து யாரும் வெடிக்காதீங்க. அவங்க ஒரு ஒரு அவங்களுடைய வியூவர்ஸுக்காக அவங்க அது மாதிரிலாம் செய்யறாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயங்கள் செய்யாதீங்க. இப்ப இந்த லட்சுமி வெடியை தம்பி வெடிக்கிறாரு, அதுக்கு பின்னாடி நாங்க எப்படி அதை வெடிக்கலாம்னு சொல்லி சொல்லி கொடுக்கோம். போங்க, எல்லாரும் அங்கேயே இரு. கிட்ட போறாரு. அதுதான் இதுதான் point. Even three to four feet வந்துச்சு, அவர் நல்லா சேஃபா இருக்காரு. அந்த வெடி வெடிச்சாலும் அவருக்கு இன்ஃபெக்ட் ஆகாது. சரிங்களா? அவர் வச்சிருக்க பத்தி பத்தியோட சின்ன சைஸ் இருக்கும் போது மூஞ்சி கிட்ட போச்சு. அவர் அந்த பத்தியோட சைஸ் பெரியதா இருந்ததுனால வெளியில அவர் அவர் சேஃப் கண்டிஷன் வந்துடுறாரு. ஸோ இது மாதிரி தான் வெடி வெடிக்கணும். நீங்க எந்த வெடி வெடிச்சாலும் அதுதான். ஓகே தம்பி, ஓகே சரி, மெயின் நீங்க வந்து டிஸ்போஸ் பண்றது மெயின். இந்த இங்க பாருங்க, ஒரு வெடி வெடிக்கல, இல்ல நீங்க வெடிச்ச பொருளா இருந்தாலும் சரி, அதை டிஸ்போஸ் பண்றது, அதை வந்து தண்ணி ஊத்தி அழிச்சாதான் அந்த அந்த வெடியிலிருந்து, வெடிச்ச வெடியில இருந்தாலும் சரி, வெடிக்க போற வெடியில இருந்தாலும் சரி, ஃபயர் ஆகாது, தீ பிடிக்காது. எப்படி செய்யணும்? ஆஹ் பக்கத்துல நான் நிக்கிறேன், என்ன செய்வேன்? சுத்து, அங்கிட்ட ஆள் இருக்கு. இப்ப பக்கத்துல ஆள் இருந்துச்சுன்னா இதை சுத்தம் பொழுது இதுல ஒரு ஸ்பார்க் வருதா? இல்ல, இதுல இது வராது மேடம், இல்ல அதுவும் இல்ல, அது இல்ல. ஓகே, இதுல ஒரு ஸ்பார்க் வருது பாருங்க, இங்க பாருங்க, இதுல இதுல வரும் பாருங்க. ஏ இருங்க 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 இருங்க. இதுல ஒரு ஸ்பார்க் வருதா? இது ஸ்பார்க், இது கண்ணுக்கு ஆபத்து தான். இப்ப இப்படி எதுக்கு இப்படி சுத்துறேன், சுத்தம் போது என்ன செய்யும்? கண்ணு மேல படுது பாருங்க. இப்படி சுத்தம் போது அதுதான், இப்படி சுத்தம் போது கண்ணு மேல படுதா? அதனால ஒரு இடைவெளி இடைவெளி வந்து அஞ்சு ஃபீட், அஞ்சு ஃபீட்டு. அவர் அங்க நிக்கிறாரு, இங்க இருந்தே சுத்தணும். கம்பி மத்தாப்பு ஏன் நம்ம யார் காலில் கல்லு கையில பட்டுறோம், காலில் பட்டுறோம், வேற யாராவது முடிச்சிருவாங்க. அப்ப என்ன செய்யணும்? இது சேஃபா எரிச்ச பின்னாடி பக்கத்துல இருக்க வாளிகள்ல உள்ள போட்டணும். மெயின் அதுதான் டிஸ்போசல் தான் மெயின். இதுல நம்ம வெடி வெடிக்கிறது வந்து டிஸ்போசல் எப்படி ரிமூவ் பண்றோம்ன்றது கணக்கு. வச்சுட்டு பிடிச்ச முன்னாடி நம்ம வெளியில வந்துட வேண்டியதுதான்.
ஹாப்பி தீபாவளி.
இது வெடிக்காது.
சார், அப்படிலாம் இல்ல.
ஆ வெடிச்சிருமோ?
ஒரு தடவை சங்கு சக்கரம் வச்சு சங்கு சக்கரம் டப்புன்னு வெடிச்சிச்சு.
ஆ, அது வெடிக்கும், அது வெடிக்கும். சங்கு சக்கரம் வெடிக்கும்.
இது இதுவும் வெடிக்கும் சார் ஒரு சில நேரத்துல சொல்ல முடியாது.
ம்.
இது என்ன பெருசா?
அதுக்கு முந்தின வருஷம் நாற்பது, அதுக்கு முந்தின வருஷம் நாற்பது தான். இப்போ நாங்கள் வருஷம் வருஷம் அந்த சென்செக்ஸ் எடுக்கும் போது குறையணுமே தவிர இவ்வளவு விபத்து விபத்துலாம் தீபாவளி கொண்டாடுறதுக்கு தான் நம்ம எல்லாருமே awareness ப்ரோக்ராம் பண்றோம். ஆனா வருஷம் வருஷம் கூடுது, ஏன் காரணம்? அப்ப அதை வந்து புரிதல் இல்லை. ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம விழிப்புணர்வு முகாம் நடத்துறோம். ஸோ இதை நீங்க அவேர்னஸை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்க செய்யாம நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்க, சரிங்களா? தமிழ் தமிழ் இங்கே பாருங்க, எல்லாருமே வெடிக்கலாம். இப்ப மேடம் வைக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்க? இப்ப இப்படி வைக்கிறாங்க, நிமிந்துறாங்க. பட் அவங்களோட பொசிஷன் கரெக்டு தான். பட் அவங்க அவங்க இருந்து வைக்கிறது கரெக்டா? ஏன்னா அவங்களுடைய உடைகளை வந்து அவங்க சரி பண்ணிக்கல. தீபாவளி வெடி வெடிக்கும் போது என்ன செய்யணும்? நம்ம அம்மா அப்பா பக்கத்துல இருக்கிற லேடிஸ், நம்ம அக்கா தங்கச்சி எல்லாருமே வைப்பாங்க. என்ன செய்யணும்? அவங்க ஷால் போட்டிருந்தாலும் மற்ற வெடிகள் எல்லாம் தரையில வெடிக்கிற வெடி தான், அது பிரச்சனை இல்லை. இது மேலே போய் வெடிக்கிற வெடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டர் மேலே போய் வெடிக்கிற வெடி இந்த வெடி. அப்ப இது இப்படி சாஞ்சிச்சுன்னா அந்த நூறு மீட்டர் இந்த கூட்டத்துக்குள்ள வந்துடும் இல்லையா? இப்ப இந்த இந்த டேபிள் வைக்கிறேன், இப்படி வைக்கிறேன், இப்படி சாஞ்சிருச்சு நான் வச்ச பின்னாடி இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு மேல பாதிப்பு இருக்கும்? நீங்க என்னதான் ஒதுங்கினாலும் உங்க மேலதான் படும். அதாவது சிவகாசியில இழக்குது, அவங்க எல்லா சேஃப்டி மெஷர்மெண்ட் பண்றாங்க. அப்படி இருந்தும் ஜாக்கிரதுனால அந்த வெப்பம் கூடுறதுனால அந்த இடமே பிளாஸ்ட் ஆகும். கண்டிப்பா ஒரு நாலஞ்சு பேர் அதுல கேஷுவாலிட்டி இறந்து போவாங்க. ஒவ்வொரு விபத்துலையும் அஞ்சு பேர். இதுல எங்க ஃபயர் சர்வீஸ் வண்டி கூட மேல கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீட்டருக்கு மேல போய் பறந்து விழுந்துச்சு. ஏன்னா அதுல ரெஸ்கியூ பண்ண போன ஃபயர் அணைக்க போகும்போது. ஸோ அதோட தன்மையை தெரிஞ்சுக்கணும். வெடின்றது சாதாரண கிடையாது. ஒரு ஃப்ராக்ஷன் செகண்ட்ல நம்ம லாஸ் பண்ணிடுவோம். ஓகே, இந்த வெடியை சேஃப்டியா இப்படி வெடிக்கிறது நீங்க அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும், சரிங்களா?
செங்கல் வைக்கிறோம், சாய்க்க கூடாது. சாஞ்சிச்சுன்னா அதோட டைரக்ஷன் எந்த பக்கம் வந்துடும்? ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்துடும். சரியா? அது எல்லாமே உங்களை சுத்தி இருக்கிறவங்களோட பாதுகாப்புக்காக தான் செய்யறாங்க. இது விளையாட்டு கிடையாது. சார் பண்றதை பார்த்துட்டு நீ அதே மாதிரி தான் அதை யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஹாப்பி தீபாவளி சொல்லுங்கடா எல்லாரும்.
மேல போய் வெடிச்சு நல்லா ஹாப்பி தானே? ஓகே.